சுயமரியாதை என்பதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா? என்னுடைய பசிக்கான உணவை என் வியர்வையின் விளைச்சலில் இருந்து பெறுவதற்கு பெயர்தான் சுயமரியாதை. அதனால்தான் காந்தியடிகள் சொன்னார், உழைக்காமல் உண்பது திருட்டுக்கு சமம் என்று. காந்தியினுடைய வார்தா ஆசிரமத்திலோ சபர்மதி ஆசிரமத்திலோ யாராவது எவ்வளவு பெரிய தலைவராயிருந்தாலும் சென்றால் பசியாற வேண்டும் என்று நினைத்தால் ஒரு வேலையை செய்துவிட்டு வந்துதான் ஒரு கவளம் சோறு சாப்பிட முடியும். குறைந்தது கழிப்பறையையாவது சுத்தம் செய்துவிட்டு வர வேண்டும். ஆட்சி அதிகாரம் குறித்து அணுவளவும் கவலைப்படாத மனிதன் மகாத்மா காந்தியடிகள். நீங்கள் யோசித்து பாருங்கள், அமெரிக்க விடுதலை போரை முன்னின்று நடத்தியது யார்? George Washington. அந்த விடுதலை போரின் வெற்றி பெற்ற பிறகு அரசு நாற்காலியில் வந்து உட்கார்ந்தது யார்? George Washington. தென் ஆப்பிரிக்காவிலே கருப்பர்களின் உரிமைக்காக 27 ஆண்டுகள் காரா கிரகத்தின் கம்பிகளை தழுவியது யார்? Nelson Mandela. ஆட்சி மாற்றம் நிகழ்ந்த போது அரசு நாற்காலியில் வந்து அமர்ந்தது யார்? Nelson Mandela. ஆனால் இந்தியாவின் சுதந்திரம் கண் விழித்த போது டெல்லியில் கூட இல்லை காந்தியடிகள். கல்கத்தாவில் மதக்கலவரத்தை தணிவிப்பதற்காக போய் நின்றிருந்தார். ஒரு தேசத்து தலைவன் மன சமநிலை உள்ளவனாக இருப்பதுதான் சிறப்பு என்று கூறி உங்கள் அனைவருக்கும் பழவந்தாங்கல் தமிழ் இலக்கிய பேரவையின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.